பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. தோகழியாண்ட ஒரு மனிதன் தாழ் வாழ்க. ஆகமமாகி நின்று அன்னிப்பால் தாழ் வாழ்க. ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. பிறப்பறுக்கும் பிஞ்ஞகன்தன் பேய்கழல்கள் வெல்க. புறத்தார்த்து செய்யோன்தன் பூங்கழல்கள் வெல்க. கரம் குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க. சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரா பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளுமலை போற்றி, சிவனவன் என் சிந்தையுள் நின்று வந்தனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முன்னை இமை பொழுதும் ஓய உரைப்பன் யான் கண்ணுதலான் கண்கருணை கண்காட்ட வந்தேனி எண்ணுதற்கு எட்டா எழிலார் கடலிறைஞ்சி விண்ணிறைந்து மண் நிறைந்து மிக்காய் விண்ணொளியாய் எண்ணிறைந்து எல்லை இலாதானை நின்பெருஞ்சி பொல்லாவினையே புகழுமாறு ஒன்றறியேன் புல்லாகி பூடாகி புழுவாய் மரமாய் பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்விருடம் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லாது நின்ற தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திருந்தே எம்பெருமான் மெய்யேனுன் பொன்னடிகள் கண்ணின்று வீடோட்டேன் உய்யே என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைபாரா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தடர்ந்த நுண்ணியனே வெய்யாய் தனியாய் இயமான நாம் விமலா பொய்யாய் எனையெல்லாம் பொய்யகல அருளி மெஞ்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே, எஞ்ஞானும் இல்லாத இன்பப் பெருமானே, அஞ்ஞானம் தன்னை அகர்விக்கும் நல்லறிவே, ஆக்கம் மறுவிருதி எல்லா இனத்துடன் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள்தருவாய் போக்குவாய் என்னை புகழ்விப்பாய் பொருள் நாட்டத்தின் ஏணியாய் செய்யாய் நனியானே, மாற்றத்தும் மரங்கழிய நின்ற மறையோனே, கடந்த பால் கண்டனோடு நெய் கறந்தாற் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்ற பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமாள் நின் என்னோர்கள் ஏற்றி மறந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையோர் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளாய் அறப்பாவம் எங்கும் அறக்கயிற்றால் கட்டி புறந்தோ போற்றெங்கும் புழுவனுக்கு மூடி மனச்சோறும் ஒன்பது வாயின் குடிலாய் மலம் புல்லன் ஐந்தல் வஞ்சனை செய்ய விளங்கா மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள்ளுருகும் நலந்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி நிலத்தோர் வந்தருளி நீர்க்கழல்கள் காட்டி நாயாய் கடந்தாய் கிடந்த அடியோர்க்கு தாயா சிறந்த தையாவான தத்துவனே, மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடராய் தேசனே தேனோர் அமுதே சிவபுரனே, பாசமாய் பெற்றெடுத்து பாலிக்கும் நாரியனே, நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெருங்கருணை பேராதே, ஆரா அமுதே அளவிலா பெருமானே, ஓராதா உள்ளத்தில் ஒலிக்கும் ஒளியானே, நீராய் உருக்கிய நாளுயிராய் நின்றானே, இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே, அன்பருக்கு அன்பனே யாரையுமாய் அல்லையுமாய் ஜோதியனே துந்துருந்தின் தோற்றாய் பெரும்பயனே, ஆதியனே அந்தம் அணுவாகி அல்லானே, இத்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே, கூத்தியான தன்னானே, நோக்கிய நோக்கரிக்க நுண்ணிய நோக்கரிய நோக்க நுணுக்கரிய நுண்ணுருக்க போக்கும் வரவும் புண்ணுவெல்லாம் புண்ணியனே, காக்கும் என் காவலனே கண்கரிய பேரொளியே, ஆற்றின்ப வெள்ளமே அத்தாமிக்காய் நின்ற தோற்ற சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுருவாய் மாற்றமாம் வையகத்தில் வெவ்வேறே வந்தறிவான் தேற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உன்னார் அமுதே உடையானே.
நீ இப்படி நவுரு, அவங்க இப்படி போயிடுவாங்க. நீ இப்படி வா.
வேற்று விகார பிறப்பிறப்பினுட்டிடப்பா ஆற்றேனென் ஐயா அரணே ஓர் என்றென்று போற்றி புகழ்விருந்து பொய்கெட்டு மெய்யானா மீட்டிருந்து வந்து விடப்பெருவி சாரானே. கள்ள கள்ளப்புறமை கற்றழிக்க வல்லானே. நல்லுருளின் நற்றம் நைன்றாடும் நாதனே. தில்லையூர் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே. அல்லல் பிறவி அறப்பாவை நோய் என்று சொல்லத் தடையானே சொல்லித் திருவடிக்கு சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் வல்லா சிவனடிக்கே. முழும் ஏத்த படிந்து திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி. தென்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி.